வணக்கம். இன்றைக்கு நடந்து கொண்டுள்ள விஷயத்தை பார்த்தோம்னா, பெண்கள் முக்கியமாக பெண் குழந்தைகள்லாம் வெளியில் அனுப்புறதுக்கு பயமாக இருக்குது. பெண் குழந்தைகள்லாம் நம்ம ஏன் வெளியில் போய் எப்படி இவ்வளோ தைரியமாக நம்ம ஒர்க் பண்ணுறது, எப்படி நம்ம சாதனை புரியுறது அப்படிங்கிற சந்தேகம் அவங்க மனசில் வந்துருச்சு. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஒரு பயத்தை உண்டாக்கியிருக்கு. அந்த இஷ்யூவை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அவர் ஒரு பயிற்சி மருத்துவராக அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. தன்னுடைய டியூட்டி முடிஞ்சு செமினார் ஹாலில் போய் தூங்க போயிருக்காரு. பணி முடிந்து சோர்வாக தூங்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நடந்த இது ஒரு நிகழ்வு அத்தனை மனிதர்களும் ஒரு அவமானப்படக்கூடிய நிலையில் இருக்குது. ஏன்னா தற்போது ஆண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யறதுக்கு பெண் பார்த்தாங்கன்னா பெண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. தற்போது இன்றைய நிலையில் ஆண் குழந்தைகளின் எண்ணிக்கையை விட பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஸோ பெண்கள் திருமணத்திற்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நிலையிலும் பெண்களை வன்முறைப்படுத்துவது குறைந்த பாடில்லை. வயதானவர்கள்லேருந்து பெண்ணுக்கு ஒரு சமுதாயத்தில் பாதுகாப்பு இல்லை, வீட்டில் பாதுகாப்பு இல்லை. இந்த பெண் இனமே ஒரு வெறுப்பான ஒரு சூழலுக்கு தான் போயிட்டுருக்கு. படிக்கிறதா, சாதனை புரிகிறதா அப்படிங்கிற நிலையில் பெண் தன்னை உயர்த்திக்கும் போது, தனியாக நிற்கும்போது அவங்கள தொடர்ந்து கண்காணிச்சுட்டு எப்படிலாம் அந்த பெண்ணை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு தான் அந்த சமுதாயம் இருக்குது. அந்த நிகழ்வு தான் இங்கே கொல்கத்தாவில் நடைபெற்றிருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவ படிப்பு பயின்ற பெண் மருத்துவர் 31 வயசு அவருக்கு. 8ஆம் தேதி இரவு பணியில் இருந்திருக்காரு. காலையில் 3 மணி போல் மருத்துவமனையோட செமினார் ஹாலில் போய் தூங்கி இருக்கார். காலையில் பார்த்தா அவர் பிணமாக மீட்கப்பட்டிருக்காரு. இது பிரேத பரிசோதனையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் காவல்துறையில் சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அதாவது காவல்துறையோடு இணைந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த தன்னார்வலர் சஞ்சய் ராய், அவருக்கு 33 வயசு. அவர் இது சம்மந்தமாக கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பாக அந்த பெண்ணோட பெற்றோர்கள்ட்டையும் விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. மேற்கு வங்க அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண் மருத்துவர் கொலை வழக்கில் போலீஸார் வெளிப்படைத்தன்மை, நேர்மையோட தான் விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பெண் டாக்டரோட கழுத்து எலும்பு முறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மூச்சை நிறுத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. உடம்பு முழுக்க காயங்கள் இருந்திருக்கு. அவருடைய முக்கியமான அந்தரங்க பாகங்களில் ரத்தம் கசிந்திருக்கு. அவருடைய கண்கள் அப்புறம் வாய் அப்படி இதில் எல்லாம் வந்து ரத்தம் கசிஞ்சிருக்கு. முகத்துலலாம் காயங்கள் இருக்குது, நகத்தில் காயம் இருக்குது, உதடு, வயிறு, இடது கால், கழுத்து, வலது கை, மோதிர விரல் இங்கெல்லாம் வந்து காயங்கள் இருக்குது அப்படின்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு கொடூரமான சம்பவம் இந்த விடிய காலையில் 3லேருந்து 6 மணிக்குள்ளே நடந்திருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த பெண் மருத்துவரோட கொலை வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, டெல்லியை சேர்ந்த சிபிஐ அதிகாரிகள் அடங்கிய ஒரு சிறப்பு குழு கொல்கத்தா போயிருக்கு. அந்த குழுவில் தடவியல் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் இடம்பெற்றிருக்காங்க. கொல்கத்தா போனோடனே அவங்க 3 குழுவாக பிரிஞ்சிருக்காங்க. அதில் ஒரு குழு சம்பவம் நடந்த மருத்துவமனைக்கு நேர்லேயே சென்று ஆய்வு செஞ்சிருக்கு. சம்பவ நாளில் பணியில் இருந்தவங்களோட அந்த குழுவினர் விசாரணை பண்ணியிருக்காங்க. அடுத்த குழு இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராயை காவலில் எடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க. மூணாவது குழு கொல்கத்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை வாங்கியிருக்காங்க. 3 விதமான குழுக்கள் வந்து தங்களுடைய விசாரணையை வேகமாக பண்ணிகிட்ருக்கு. இதுக்கிடையில் கொலை செய்யப்பட்ட பெண் டாக்டரின் உடலில் 50 மில்லிகிராம் செல்கள் இருப்பது தெரிய வந்திருக்கு. இறந்து போன பெண் மருத்துவரோட தலை பல பாகங்கள் அடிபட்டிருக்கு. காதுகள்லாம் வந்து கடித்த நிலையிலையும் இருந்திருக்கு. அதுக்கான அடையாளங்கள் காணப்படுது. அவரோட உடலில் 150 மில்லிகிராம் உயிரணுக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் ஒருவர் மட்டும் பாலியல் வன்கொடுமை செய்திருந்தால் இந்த அளவுக்கு விந்து இருக்க வாய்ப்பில்லை என்பதால் தங்கள் மகள் கூட்டு பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டதாக பெண்ணோட பெற்றோர் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ மேற்கு வங்கம் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொல்கத்தாவில் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கிறதுனால மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வர்றாங்க. கலவரக்காரர்கள் புகுந்து நிறைய வன்முறையில் இறங்கியிருக்காங்க. அடையாளம் தெரியாத கும்பல் வந்து மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே நுழைந்து அந்த மையத்தை அடித்து நொறுக்கியதாகவும் வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுது. பெண் டாக்டர் இந்த மாதிரி ஒரு பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட இடமும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. இந்த இஷ்யூவை பற்றி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வழங்குவதற்கு பதிலாக குற்றம் சாட்டப்பட்டவரை காப்பாற்றும் முயற்சியானது மருத்துவமனை மீதும் மாநில நிர்வாகத்தின் மீதும் கேள்வி எழுப்புது அப்படின்னு ரொம்ப கோபமாகவே சொல்லியிருக்காரு. போலீஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதாரங்களுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், அது கிடைச்ச உடனே அதற்கான நடவடிக்கையில் நாங்கள் இறங்கிடுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களை பொறுத்தவரை தன் பெண் இறந்து போனது மட்டும் இல்லாமல் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகவும் ஒரு மனதை பாதிக்கக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் நியாயத்துக்காக அவங்க போராடுறாங்க. அவங்க இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறைந்தது 3 நபர்கள் எங்கள் மகளின் கொலையில் ஈடுபட்டிருக்காங்க, அதற்கான ஆதாரங்கள் பதிவுகளில் இருக்குது, நம்பகமான தகவல்கள் நாங்கள் தெரிஞ்சிட்ருக்கோம். ஒருவரால் மட்டும் இப்படி ஒரு கொலையை பண்ண முடியாது. கூட்டு பாலியல் வன்கொடுமை நிரூபிக்கும் இந்த ஆதாரங்கள் தெளிவாக இருந்தாலும் குற்றவாளிகளை கைது செய்ய எந்த நடவடிக்கையும் இதுவரையும் எடுக்கப்படலை அப்படின்னு கண்ணீர் மல்க அவங்க சொல்லியிருக்காங்க. குற்றவாளியாக இருக்கக்கூடிய சஞ்சய் ராய் குறித்து நிறைய தகவல்கள் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, சஞ்சய் ராய்க்கு பல வருடங்களாகவே சீனியர் போலீஸ் அதிகாரிகளோட நெருங்கிய நட்புடன் இருந்திருக்காரு. அவர் ஸ்டேஷனில் தன்னார்வலராக பணி செய்யும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 33 வயதான இந்த சஞ்சய் ராய் அலிப்பூரை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு 2019 தன்னார்வராக பணிக்கு சேர்ந்து போக்குவரத்து மேலாண்மை, பேரிடர் போன்ற சமயங்களில் காவலருக்கு உதவுவதற்காக பணியமர்த்தப்பட்டிருக்காரு. இவருக்கு மாதம் வந்து 12,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருக்கு. தன்னார்வ தொண்டராக பணியாற்றியதால் மருத்துவமனையின் பல துறைகளுக்கு எளிதில் வந்து செல்பவராக இவர் இருந்திருக்கிறார். யாரை சந்தித்தாலும் தன்னை கல்கத்தா போலீஸ்கார் அப்படின்னு தான் அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. நிறைய நோயாளிகளோட உறவினர்கள்ட்ட பணம் வசூலிக்கும் வேலையும் அவர் செஞ்சிருக்காரு. அவர் பக்கத்தில் உள்ள முதியோர் இல்லங்களுக்கு போய் கூட பணத்தை வசூல் பண்ணியிருக்காரு. இவருடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா 4 பெண்களை திருமணம் செஞ்சுருக்காரு. 4 பேருமே வந்து இவருடைய தொல்லை தாங்காமல் யாருமே அவர் கூட இப்போ இல்லைங்கிறது தான் இன்றைய நிலை. போலீஸ் அதிகாரிகளோட மட்டும் இல்லாமல் மருத்துவமனை அதிகாரிகளோட நல்ல நெருக்கம் வந்து சஞ்சய் ராய்க்கு இருந்திருக்கு. அனைத்து துறையோட நிறைய அதிகாரிகளோட தொடர்போடு இருந்ததுனால அவர் தன்னுடைய தவறுகளை தடையில்லாமல் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவ்வளவு கொடூரத்தை செய்துள்ள இந்த சஞ்சய் ராய் வந்து தற்போது தன்னுடைய குற்றத்தை பயங்கரமாகவே ஒப்புக்கொண்டிருக்காரு. அவரது முகத்தில் எந்தவித வருத்தமும் பதற்றமும் இல்லை. நீங்கள் ஆசைப்பட்டால் என்னை தூக்கில் கூட போடுங்கள் அப்படின்னு சலனமே இல்லாமல் சொல்கிறார். தற்போது இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவங்கள் கால வரையறையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது அவசர சிகிச்சை அளிக்கும் பணியில் மட்டும் மருத்துவர்கள் ஈடுபட்டிருக்காங்க. மேற்கு வங்கத்தோட அனைத்து அரசு மருத்துவமனையிலையும் புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் இல்லாதனால நோயாளிகள் ரொம்ப அவதிக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. நாடு முழுவதுமே போராட்டம் நடந்துட்டுருக்கு. டெல்லியில் எய்ம்ஸ், RML மருத்துவமனை, சப்தர்ஜங் மருத்துவமனை போன்ற பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் போராட்டத்தில் இணைஞ்சிருக்கிறதுனால 2-3 நாட்களாக டெல்லியில் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு ரொம்ப ஸ்தம்பிச்ச நிலையில் இருக்குது.
மகாராஷ்டிராவோட மும்பை, நாக்பூரில் நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்டின் ராஞ்சியில் சுமார் 200 இளம் மருத்துவர்கள் வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் அரசு மருத்துவமனையில் உள்ளூர் அந்த மருத்துவர்களும் தர்ணாவில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் இந்த அவசர சிகிச்சை தவிர்த்து மற்ற மருத்துவ சேவைகள் முடங்கி இருக்குது. மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் போராட்டம் வந்து நாடு முழுவதும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. இதற்கான நீதி கிடைக்கும் வரை அனைவரும் இணைந்து மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க. நாடு முழுவதும் மருத்துவர்கள் மட்டும் போராடிட்டு இருக்காங்க. இது வந்து மருத்துவர்களுக்கான போராட்டம் இல்லை, அனைத்து தரப்பினருக்கான ஒரு உரிமையை நிலைநாட்டும் ஒரு விஷயம். அனைத்து தரப்பினரும் இந்த போராட்டத்தில் இறங்கணும். பெண்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவது, பெண்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவது இந்த சமூகத்தின் முக்கியமான பங்கு. ஸோ அனைவரும் இறந்த பெண் மருத்துவருக்காக போராடுவோம். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.